இங்கே கூட நமது உடன் பிறந்தார் கோவை பழமுதிர்ச்சோலை எழுதியிருக்கிறார். கீழே பாரு, ஃப்ரெஷ் ஜூஸ் கூல் ட்ரிங்க்ஸ்ன்னு எழுதியிருக்காரு. அது எழுத்து என்ன மொழியில் இருக்கு பாரு, தமிழ்ல இருக்கு. உச்சரிப்பு என்ன மொழியில் இருக்கு பாரு, ஆங்கிலம். இதுக்கு பேர் தான் என் உடன் பிறந்தானே தங்கிலீஷ், தமிங்கிலம். அவன் இங்கிலீஷ்காரன், நீ தங்கிலீஷ்காரன், அவ்வளவுதான். தற்சாலி ஒரு ஆனர். இது tamil nadu பெயரளவிலே தமிழுக்கும் தமிழனுக்கும் சுடுகாடு உண்மையான நிலை. திட்டமிட்டு நிகழ்த்தியவர் யார்? இந்தியர்கள், திராவிடர்கள். ஏன் தமிழனை வீழ்த்த வேண்டும்? தமிழன் முதலில் உலகத்தின் முதல் மாந்தன், முதல் மொழி தமிழ். உலகிற்கு அறிவியல், நாகரிகம், தொழில்நுட்பம், வேளாண்மை, கலை, இலக்கியம், பண்பாடு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்த பேரினத்தின் மக்கள். அவன் மானுடம் பேசிக் கொண்டிருந்தான், இவன் உயிர்மை நேயம் பேசினான். என் மொழி தெரியாதவன் பிசாசு என்றான் அரேபியன். என் மொழி தெரியாதவன் நாகரிகமற்றவன் என்றான் ஆங்கிலேயன். என் மொழி தெரியாதவன் ஊமை என்றான் சீனக்காரன், சைனீஸ். அதே காலகட்டத்தில் ஒருவன், நாங்கள் பிறந்த பெருமை மிக்க ராமநாதபுரம் முகவை மண்ணிலே ஒருவன் எழுந்தான், எங்கள் மூதாதை கணியன் பூங்குன்றன். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று உலகம் தழுவி ஆறத் தழுவி அன்பு கொண்டு நேசித்தான், கற்பித்தான். உலக பொதுமறை தமிழர்களுக்கென்று தன் வேதம் தந்த பெருமகனார் வள்ளுவ பெருமகன், பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் என்றார், எல்லா மனிதருக்கும் என்று பாடல. ஏன்? அவன் உயிர்மை நேயம், தமிழ் பேரினத்தின் உயிர்மை நேயம். பகுத்துண்டு பல் உறவுகள் ஓம்புக பாடல, பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புக, பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புக என்று சொன்னது நிறுத்த. அது நூலோர் தொகுத்தவற்றிலெல்லாம் தலைனா. ஏன்? அவனுடைய உயிர்மை நேயம். யாருடையது? உன்னுடையது, என்னுடையது. தமிழர்கள் மனிதநேயவாதிகள் அல்ல, உயிர்மை நேயர்கள். உலகில் எல்லா உயிர்களையும் பேரன்பு கொண்டு காதலித்த பெருமக்கள் தமிழ் பெருங்குடி மக்கள். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் வள்ளலார் பெருமகனார். புதியதொரு உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம்னா புரட்சி பாவலர். புதிய ஒரு நாடு செய்வோம்னு சொல்லல, புதிய ஒரு தெரு செய்வோம், புதியதொரு உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம்னா. உலகம் தழுவி நேசித்த பெருமக்கள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. தமிழ் மறையின் முதல் குரலே, முதல் மொழியே உலகம் தழுவி நேசித்து பாடியதுதான். கம்பன், கபிலன், இளங்கோ எல்லோரும் உலகு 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 என்றுதான் நேசித்து பாடினார்கள். காக்கை குருவி எங்கள் சாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் நான். பாரதி பெரும்பாவலர். உயிர்மை நேயம். புறப்பொருள் வெண்பாமாலை போதிக்கிறதின் உடன் பிறந்தார்களே.
வள்ளல்களில் ஆகச் சிறந்தவன் எவன்? உலகத்தை எத்தனையோ மன்னர்கள் ஆண்டிருக்கிறார்கள். ஆனால் கொடை வள்ளல்களே ஒரு நாட்டை ஆண்டது தமிழர் இன வரலாற்றில் தான். பாரி, ஓரி, காரி, பேகன், ஆய், நல்லி, அதியமான் என்று கடையேழு வள்ளல்கள் ஆண்டது. ஏழு வள்ளல்களிலே ஆக சிறந்தவன் பாரியும் பேகனும் தான். இது புறப்பொருள் வெண்பாமாலை பாடுகிறது. ஏன் இவர்கள் இருவரும் ஆகச் சிறந்தவர்கள்? ஒருவன் கேட்கும் போது கொடுப்பது குடை, அது கொடை. பசிக்குது, உணவளிப்பவன் கொடையாளன், கொடை. ஆனால் ஆகச் சிறந்ததல்ல. ஏன்? அவன் கேட்கும் போது தன் மானத்தை இழந்து விடுகிறான். சரி, கேட்காமல் கொடுப்பது கொடைதான். முகம் வாடி இருக்கிறது, உணவு அறிந்திருப்பானோ இல்லையோ, அதை தெரிந்து குறிப்பறிந்து சாப்பிட்டு விட்டு வா என்று சாப்பிடவனுக்கு பணம் கொடுத்து அனுப்புவது என்பது கொடைதான். ஆனால் ஆகச் சிறந்தது அல்ல. அப்ப ஆகச் சிறந்த கொடை எது? கேட்கும் திறனற்ற உயிர்களுக்கு கொடுப்பதே ஆகச் சிறந்த கொடை. அப்படி மயிலுக்கு போர்வையும் முல்லைக்கு தேரையும் நிறுத்திய பாரியும் பேகனும் தான் ஆகச் சிறந்த கேட்கும் திறனற்ற உயிர். பாரி, உன்னுடைய தேரை நிறுத்திவிட்டு போ என்று முல்லைக்குடி கேட்கல, கொடுத்தான். ஆனால் அவன் பைத்தியக்காரன், ஒரு குச்சியை உண்டிட்டு போயிருக்கலாம், அதிலே படர்ந்திருக்கும். இல்ல அரண்மனைக்கு போய் ஒரு சேவகனை அனுப்பியிருக்கலாம், அவன் இந்த வேலையை செஞ்சிருப்பான். தான் அரண்மனைக்கு சென்று ஒரு சேவகனை அனுப்புகிற அந்த கால இடைவெளியில் இந்த செடிக்கு ஏதோ ஒரு பேரிடர் நிகழ்ந்து விடுமோ என்று எண்ணி படக்கென்று தேரை நிறுத்திவிட்டு இறங்கி நடந்து சென்றான் பாரி. அன்பிற்குரிய பெருமக்களே, முன்னூத்தி இருபத்தி ஆறு கிராமம், முன்னூத்தி இருபத்தி ஆறு கிராமங்களையும் தன் நாட்டு குடிகளுக்கு எழுதி வைத்த போது கூட புகழ் வராத பாரி ஒரு முல்லை கொடிக்கு தேரை நிறுத்தினான். ஆகச் சிறந்த கொடை வள்ளலானான். காரணம், அவன் உயிர்மை நேயம். மயில் கேட்கல, மயில் குளிர்ல தான் தோகை விரித்து ஆடும். ஆனால் அந்த மயில் குளிரில் நடுங்குகிறதோ என்று எண்ணி அஞ்சி போர்வையை போர்த்தினான் பேகன். அதனால் அவன் ஆகச் சிறந்த கொடை வள்ளல். அகநானூறு பாடுகிறது அன்பிற்குரிய மக்களே, தாதூன் பறவை பேதுரல் அஞ்சி மணி நா ஆர்த்த மானுவனை தேரன் என்று பாடு. என்ன பொருள்? காட்டுக்குள்ளே தேரிலே போய்கொண்டிருக்கிற தலைவன் அரசன் தேரை நிப்பாட்டு, இந்த மணியின் நாவை அடக்கு என்கிறான். தேரை ஓட்டி சென்ற பாகனிடம், தேர்ப்பாகனிடத்திலே அந்த மணி தேரை அலங்கரிக்க அழகழகு மணிகள் தொங்க விட்டிருக்கிறார்கள். அந்த மணிகள் சல் சல் என்று சலங்கை ஒளியை எழுப்பி கொண்டு வருகிறது. அதை தேரை நிறுத்தி காட்டுக்குள் நுழைவதற்கு முன்பு தேரை நிறுத்தி அதன் நாவை ஒளியை இழுப்ப விடாமல் அடக்கு, நிறுத்துங்கிறான். பாகன் இறங்கி களிமண்ணை மண்ணை உருட்டி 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 மணியின் நாவில் அடை உள்ளே தள்ளி தள்ளி ஒளி எழுப்ப விடாமல் தடுக்கிறான்.
பிறகு தேரை செலுத்துகிறான். பாகன் கேட்கிறான், எதற்காக இந்த காரியத்தை, இந்த வேலையை செய்ய சொன்னீர்கள் என்று. காட்டுக்குள் நாம் செல்கிற போது ஜல் ஜல் என்று ஒலி எழுப்பிக் கொண்டே தேர் வருமானால் அங்கங்கே பூக்களில் தேன் உண்டு கொண்டிருக்கிற சிட்டுகள், வண்டுகள், பூச்சிகள் பயந்து பறந்து ஓடிவிடும். அதனால் நான் இந்த மணியின் நாவை அடக்கச் சொன்னேன் என்றான். அப்படிப்பட்ட உயிர்மை நீதிவாதிகளினுடைய வாரிசு இங்கே கூடியிருக்கிற நீயும் நானும் என்பதை அறிவார்ந்த என் தமிழ் சமூக மக்கள் என்னரும் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ளணும். அற்ப மானுடனுக்கு மட்டுமல்ல, உலக உயிர்களின் உடைமை இந்த பூமி. உலக உயிர்கள் ஒவ்வொன்றும் வாழ்ந்தால்தான் நீ வாழ முடியும் என்ப உணர்வை நீ, அந்த உண்மையை நீ உணர வேண்டும். அப்படின்னா என்ன செய்யணும்? எல்லா உயிர்களையும் வாழ வைக்க வேண்டும் என்றால் உங்கள் பிள்ளைகள், NaamTamilarKatchi பிள்ளைகளை நீங்கள் ஆள வைக்க வேண்டும் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக சொந்தங்கள், என் அன்பு தம்பிதங்கள் புரிந்து கொள்ளும். முன்னாடி நின்று கத்துகிற உன் பிள்ளைகள் உங்கள் குறை கேட்க வந்தவர்கள் அல்ல, உங்கள் குறைகளை தீர்க்க வந்தவர்கள். வானத்தில் இருந்து பூமியை ரட்சிக்க வந்தவர்கள் அல்ல. நீங்கள் நீண்ட காலமாக அனுபவித்து வருகிற துயர துன்பங்களை துரத்தி அடிக்க உங்கள் வயிற்றிலிருந்தே வந்த பிள்ளைகள் என்பதை என்னரும் தமிழ் சொந்தங்கள் புரிந்து கொள்ளணும். எங்கள் முகங்களை பாருங்கள், வீட்டுக்கு சென்று உன் கண்ணாடியில் உங்கள் முகங்களை பாருங்கள், உங்கள் பிரதிகளாக நாங்கள் இருப்பதை பாருங்கள். அரிதாரம் பூசி அழகுபடுத்திக் கொண்டு நிற்பவர்கள் அல்ல. சேற்றிலே காற்றிலே வேலை செய்து விட்டு குளித்து விட்டு வேட்டியும் சட்டையும் போட்டுக்கொண்டு உடையை மாற்றிக்கொண்டு கத்தி கொண்டிருக்கிறோம். காரணம், பன்னெடுங்காலமாக தமிழ் சமூக மக்கள் தூக்கி சுமக்கிற துன்பங்களை, துயரங்களை, அடிமைத்தனத்தை அறுத்து எரிய துரத்தி அடிக்க துடித்து எழுந்து வந்த இளைஞர் கூட்டம்தான் NaamTamilarKatchi பிள்ளைகள்.